உலகம் எப்படி உண்டாக்கப்பட்டது என்று போன வீடியோவில் பார்த்தோம். இப்பொழுது உண்டாக்கப்பட்ட உலகத்தில் முதலாவது படைக்கப்பட்டது என்ன என்பதை பார்ப்போம். முதலாவதாக தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. அதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்று வரைக்கும் உலகத்திற்கு ஆதார ஆதாரமாக இருப்பது இந்த வெளிச்சம் மட்டுமே. அதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் ஒன்று நாலில் வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார், வெளிச்சத்தையும் இரவையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார் என்று எழுதியிருக்கிறது. தேவன் வெளிச்சத்திற்காக இரு பெரும் கதிர்களை உருவாக்கினார். அதற்கு சந்திரன் என்றும் மற்றொரு கதிருக்கு சூரியன் என்றும் பெயரிட்டார். சூரியனை பகலில் வெளிச்சத்திற்காகவும் பகலில் ஆள்வதற்காக சூரியனையும் இரவின் வெளிச்சத்திற்காக சந்திரனையும் படைத்தார். அதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் ஒன்று ஐந்தில் தேவன் வெளிச்சத்திற்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடிய காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று என்று எழுதியிருக்கிறது. பகல் மற்றும் இரவு, சூரியன் மற்றும் சந்திரன் எப்படி உருவாக்கப்பட்டது என்று வேதத்தின் அடிப்படையில் நன்றாக தெரிந்து கொண்டோம் அல்லவா? இனி இரண்டாவது நாள் ஆண்டவர் என்ன படைத்தார் என்பதை பார்ப்போம். தேவ பிரசன்னம் உங்களோடு இருக்கட்டும். Praise to Jesus.